ஹலோ விவோஸ், இன்னைக்கு நம்ம சனி பகவானே ஆளக்கூடிய ஒரு அருமையான ராசியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுதாங்க கும்பராசி. கும்பராசியை சேர்ந்தவங்க பார்த்தீங்களா, எந்த ஒரு விஷயத்திலும் தீவிரமாகவும் ஆழமாகவும் இறங்கி செயல்படக்கூடியவங்க. எதையுமே அவங்க அறகுறையாக புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க. சரியாக புரிந்து கொண்டதுக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய முடிவு கூட எடுப்பாங்க. இந்த ராசி பார்த்தீங்களா காற்று ராசி அப்படிங்கிறதுனால பல நேரத்தில் நிலையற்ற ஒரு மனநிலை கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்களோட குணமும் பார்த்தீங்களா அவ்வப்போது மாறிக்கொண்டே இருக்கும், ஒரு நிலையில இருக்காது. மேலுமே சனி பகவானே ஆளக்கூடிய ராசி இந்த ராசி அப்படிங்கிறதுனால இவங்க நீதி நேர்மை அப்படிங்கிற சட்டம் சார்ந்த விஷயத்துல சரியாக நடந்து கொள்வாங்க. எந்த ஒரு அநீதிகளையுமே இவங்க பொறுத்து கொள்ள மாட்டாங்க. தங்களோட வாழ்க்கையை சரியான முறையில் அடுத்தவங்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரக நிலைகள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, உங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்களா மாற்றமான ஒரு ஏற்றமாக வாழ்க்கையை அமைய போகுதா, அல்லது ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட தொழில், உத்தியோகம், இந்த மாதிரி தொழில் சார்ந்த விஷயத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல ஒரு தகவல்களை கொடுக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோவுக்கு கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு நீங்கள் பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி இந்த அற்புதம் நிறைந்த ஆவணி பௌர்ணமி நாளும் சந்திர கிரகணமும் வரக்கூடிய இந்த செப்டம்பர் 7ஆம் தேதி வரக்கூடிய இந்த நாளில் நம்மளுடைய கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதையும் பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியை சேர்ந்தவங்க எந்த வேலை அல்லது தொழில் செஞ்சாலுமே அதில் நல்ல ஒரு வெற்றியை பெற கடின உழைப்பு மேற்கொள்வாங்க. சனியோட தாக்கம் அதிகமாக உள்ள இந்த ராசியை சேர்ந்தவங்க நீதித்துறையிலும் நீதிபதிகளாகவும் ஆசிரியர், ஆராய்ச்சியாளர், வணிகஸ்தரர்களாக சிறப்பாக இவங்க செயல்படுத்துவாங்க. மேலுமே கும்பராசியை சேர்ந்தவங்க எதுலேயுமே கண்ணியமாக செயல்படுவாங்க. காதல் விஷயத்தில் அதிக நாட்டம் இருக்காது. பாரம்பரிய திருமணத்தை விரும்பக்கூடியவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே திருமண வாழ்க்கையில் தங்களோட துணையோட முயற்சிகள் மற்றும் ஆசைகளை எல்லாமே நிறைவேற்ற முயற்சி செய்வாங்க. குடும்பத்தில் அமைதியையும் மரியாதையுமே காக்க அதிக முயற்சி செய்யக்கூடிய ராசி இந்த ராசி அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, வாங்க விரிவாக பார்க்கலாம். செழிப்பையும் செல்வத்தையும் தரும் மாதமான இந்த செப்டம்பர் மாதத்தில் நம்மளுடைய கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு? ராசியில் சனி, பஞ்சம ஸ்தானத்தில் குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், அதே மாதிரி களத்திர ஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் என வலம் வருகிறாங்க. இதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு விரும்பாத இடமாற்றம் கூட உண்டாக வாய்ப்பு இருக்குது. குறிக்கோள் இன்றி வீணாக அலைய நேரிடும். மேலுமே செலவுமே இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சகோதரர்கள் மூலம் பல நன்மைகளுமே உங்களுக்கு உண்டாகும். மனதில் பார்த்திங்களா இந்த டைமில் அதிகமான ஒரு தைரியம் இருக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கும். அதே உங்களுக்கு போதுங்க. புதிய நட்பானது இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். எதுலேயுமே நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்தாத தடங்கல்கள் வரவும் வாய்ப்பு இருக்குது. பண வரத்து இருந்தால் கூட தேவைகள் பார்த்திங்களா இந்த டைமில் அதிகமாக இருக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க பெறுவாங்க. அவங்களால பல நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நினைத்ததை எல்லாமே சாதிக்க வேணும் அப்படிங்கிற வேகத்தில் பணி செய்வீங்க. மேலுமே நீங்கள் முயற்சி செய்யுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக மாறும். மேலுமே குடும்பத்தை விட்டு வெளியே சென்று தங்க இந்த டைமில் பார்த்திங்களா நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நீடிக்கும் ஒரு அருமையான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. விருந்தினர்களோட வருகையுமே இந்த டைமில் இருக்கும். திருமணத்திற்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த டைமில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கொடுக்கும். குழந்தைகள் பார்த்திங்களா சந்தோஷமாக பொழுது கழிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே அடுத்தவங்களோட வேலைக்காக வீணாக அலையக்கூட உங்களுக்கு நேரிடும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எடுத்த காரியத்தை எல்லாமே நீங்கள் வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பண உதவியானது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் வெற்றி பெற முழு மூச்சாக நீங்கள் உங்களோட கடின உழைப்பு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. அது உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அருமையான காலகட்டமாக மாறப்போகுதுங்க. புதிய நட்பு கிடைப்பதோட அவங்களோட ஆலோசனையுமே கூட உங்களோட வெற்றிக்கு உதவக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஆனால் கூட எதுலேயுமே நீங்கள் இந்த டைமில் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருப்பது தான் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதம் உங்களோட வேலை திறனை கூட்டிக் கொள்ள புதிய அலுவலக பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகள் பார்த்திங்களா போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தா கூட பொறுமையோடு நீங்கள் செயல்பட்டு நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு திறமையுமே உங்களுக்கு இருக்குங்க. அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட புத்தியால் பிரச்சனையிலிருந்து எல்லாமே நீங்கள் தப்பித்து கொள்ள அளவுக்கு ஒரு திறன் உங்ககிட்ட இருக்குங்க. உத்தியோகஸ்தாரர்களுக்கு நன்றாக இந்த காலகட்டம் இருக்கும். வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்குமே பொருட்களோட விற்பனை மிகவும் சிறப்பாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே படிப்படியான வளர்ச்சியை கூட காண போறீங்க.
வருமானம் சிறப்பாக இருக்கிறதுனால சொந்த பந்தங்களுக்காக நீங்கள் செலவு செஞ்சு அதில் மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் நம்மளுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சக ஊழியர்களால் பல நன்மைகளுமே கூட உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்புமே உங்களுக்கு கிடைத்து நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக நம்மளுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் பெருமாளை தரிசித்து வர எல்லா எதிர்பார்த்த எல்லா காரிய அனுகூலமே உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் பார்த்திங்களா சிறப்பாக இருக்கும். மேலுமே அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தோமா வியாழன், சனி. சந்திராஷ்டம தினங்கள் 22, 23. அதிர்ஷ்ட தினங்கள் 15, 16ஆம் தேதியில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. மேலுமே செப்டம்பர் 7ஆம் தேதி வரக்கூடிய இந்த சந்திர கிரகண நேரத்தில் இந்தியாவில் சந்திர கிரகணம் செப்டம்பர் 7, 2025 அன்று நிகழ இருக்குங்க. இது நாடு முழுவதுமே தெரியும். பூமியானது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே வரும்போது சந்திர கிரகணமானது ஏற்படுது. இந்த கிரகணம் பார்த்திங்களா இந்தியாவில் இரவு 9:58 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி 2025 அன்று அதிகாலை 1:26 மணிக்கு முடிவடையுதுங்க. இப்படிப்பட்ட இந்த சந்திர கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மத்தியமா இந்த டைமில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டுங்க. நம்மளுடைய கும்பராசியில் பிறந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரிங்க, பெரியவங்க, கர்ப்பிணி பெண்கள் முக்கியமாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சந்திர கிரகணம் அப்படிங்கிறது பூமிக்கும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில வரும்போது பூமியோட நிழல் பார்த்திங்களா சந்திரன் மீது விழும் நிகழ்வு தான். பூமி சந்திரன் ஆகிய இரண்டுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது அப்போது பார்த்திங்களா சந்திரன் ஒரு அரைக்கோளத்திலிருந்து பார்க்கப்படும். கிரகணம் நிகழும் நேரத்தில் சூரிய ஒளி பூமியில விழும், ஆனால் சந்திரன் மீது விழாது. இதன் காரணமாகத்தான் சந்திர கிரகணமானது ஏற்படுது. இது சந்திரன் அடிவானத்தில் இருக்கும், இந்தியா முழுவதுமே தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சந்திர கிரகணம் நடைபெறும் போது நிலரத்த நிறத்தில் காட்சியளிக்கும் என்றும் சொல்லப்படுது. இந்த முழு சந்திர கிரகணமான முழு அடர் சிவப்பு நிறத்தில் தெரியும் என்றும் சொல்லப்படுது. மேலுமே இந்த 2025 ஆம் ஆண்டு முதல் சந்திர கிரகணம் கடந்த மார்ச் மாதத்துல நிகழ்ந்திருந்தது. ஆனால் கூட இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்களா இந்தியாவில் தெரியல. தற்போது நிகழ உள்ள இந்த கிரகணம் ஆனது இந்தியாவில் தெரியும் அப்படின்னு சொல்ல முடியுது, நம்மளால பார்க்க முடியுங்க. மேலுமே இந்த மாதிரியான டைம்ல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. 12 ராசிகள்லையுமே மகரம் மற்றும் கும்ப ராசி பார்த்தீங்களா சனி பகவானோட ஒரு ராசியாகுங்க. எனவே தான் இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் சனி கிரக பெயர்ச்சி காலத்தில் மற்ற ராசிக்காரர்களை போல அவ்வளவு ஒரு பாதகமான கஷ்டங்களை எல்லாமே வந்து சனி பகவான் தருவதில்லை. கும்ப ராசிக்காரர்கள் மற்ற எந்த ராசிக்காரர்களை விடவும் மன உறுதி அதிகம் கொண்டவங்க. தாங்கள் எடுத்துக்கொண்ட எந்த ஒரு விஷயத்திலுமே அதில் வெற்றி பெறும் வரைக்குமே அவங்க ஓயவே மாட்டாங்க. மேலுமே இவ்வளவு நல்ல குணம் படைத்த இவங்களோட வாழ்க்கையில் எப்போதுமே செல்வ நிலை உயரவும் அதிர்ஷ்டங்கள் பெற்றுக்கொண்டே இருக்கவும் இவங்க சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்றதுனால சனி பகவானோட தோஷங்கள் நீங்கி பல நன்மைகள் பெருக்க ஆரம்பிக்கும்.
மேலுமே சனி அம்சம் கொண்ட திருப்பதி வெங்கடாஜலபதியை சனிக்கிழமைகளில் நீங்கள் வழிபடுவதனாலும் வாழ்வில் செல்வ நிலையானது உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த ராசிக்காரர் பார்த்தீங்களா அஷ்டமி தினங்களில் பைரவர் மூர்த்தியை வழிபட்டு வர சிறப்பான ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். கும்பராசிக்காரர் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்களா சனி பகவானுக்கு சனிக்கிழமை விரதம் மேற்கொள்வது உங்களுக்கு பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் கூட தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். All viewers, thank.